அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளினூடாக. முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தி, தேர்தல் அறிக்கையில் சமஷ்டியை குறிப்பிட்டால் தேர்தல் பகிஷ்கரிப்பை பரிசீலிப்பதற்கு தயார், சைத்துக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடிதம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஒற்றையாட்சி முறையை ஒழித்து சமஷ்டி அரசியல் யாப்பை ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தனது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்ற எமது நிலைப்பாட்டை பரிசீலனை செய்ய முடியும். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சஜித் பிரேமதாசவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று நாங்கள் இன்றைய பிரதான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேர்தல் விதிமீறலில் மருத்துவமனை என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. கொழும்பு ஸ்ரீ ஜாவர்த்தனபுர மருத்துவமனை நிர்வாகம் தேர்தல் விதிமுறைகளை மீறி காலி மாவட்டத்தில் 100 புதிய ஊழியர்களை இணைத்துக் கொண்டுள்ளது என்று அகில இலங்கை சுகாதார சபை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது என்கிறவாறு அந்த செய்தி இங்கே இடம்பிடித்திருக்கிறது. போலி கருத்து கணிப்புகள் குறித்து வாக்காளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்று அந்த செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொது வேட்பாளரை நான் ஆதரிக்கிறேன், தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிடுவதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன் என்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருள்மொழிவர்மன் அருண் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார் என்று இன்றைய பிரதான முக்கிய செய்தியாகவும் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது DAN Tamil Oli தொலைக்காட்சியுடைய நெற்றிக்கண் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஐநா மனித உரிமை விடயங்களை தேர்தல் பரபரப்பில் மறந்து விடாதீர், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு டெலோ அறிவுறுத்து என்கிறவாறு ஒரு பிரதான செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் யாழ் வணிகர் கழகம் என்கிற செய்தி. தமிழ் அரசின் பரிதாப நிலைக்கு கட்சியில் உள்ள ஒருவரே காரணம், விக்னேஸ்வரன் எம்பி சாடல், பாவன்னா பிரசன்னா அவர்களுடைய ஊடகவியலாளருடைய செய்தியாக இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சியின் இன்றைய பரிதாப நிலைமைக்கு அந்த கட்சியில் உள்ள ஒருவர் மட்டுமே காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் காவை விக்னேஸ்வரன். யாழ்ப்பாணத்தில் அவர் செய்தியாளர் சந்திப்பை நேற்று நடாத்தியிருந்தார். இதில் பங்கேற்ற செய்தியாளர் ஒருவர் தமிழரசு கட்சியில் இருந்து சிலர் பிரிந்து கட்சி ஒன்றை உருவாக்க உள்ளனர் என்று கூறப்படுவது தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பினார். இந்த கேள்விக்கு பதிலளித்த போது விக்னேஸ்வரன் மேற்கண்டவாறு பதில் அளித்தார். மேலும் பலமான கட்சியாக இருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் இன்றைய பரிதாப நிலைக்கு ஒருவரே காரணம். கட்சியை பிரிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியவர் அவரே. நான் கூட அந்த கட்சியிலிருந்தே வெளியேறினேன். நான் வெளியேறுவதற்கும் அவரே காரணம். அந்த கட்சியிலிருந்து மேலும் பலர் வெளியேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றார். இதே நேரம் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து எமது கட்சி வெளியேறவில்லை, தொடர்ந்தும் எமது கட்சி ஆதரவு வழங்குகிறது.
நான் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதால் அண்மை காலமாக பிரசாரத்திலோ அதுசார் விடயங்களிலோ நேரில் பங்கேற்க முடியவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது கட்டமைப்பினை பேச்சுக்கு அழைத்தது குறித்து பேசிய அவர், எனக்கும் ஜனாதிபதியின் அழைப்பு கிடைத்தது, ஆனால் பொது கட்டமைப்பினருக்கும் சேர்த்து அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் பொது கட்டமைப்புடன் இணைந்தே முடிவு செய்ய வேண்டும். இதனால் தனிப்பட்ட முறையில் இந்த சந்திப்பில் பங்கேற்க முடியாது என்று ஜனாதிபதி அலுவலகத்துக்கு தெரிவித்துள்ளேன். தனிப்பட்ட முறையில் ஜனாதிபதியுடன் பேசுவது பிழை என்றும் கூறினார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கு திருமலையில் பணிமனை என்கிற செய்தி. தமிழரசு எம்பிக்கள் பணம் பெற்றனர் என விசம பிரசாரம், சுமந்திரன் எம்பி சாடல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. டெலோ ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது செல்வம் அடைக்கலநாதன் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இது முற்பக்க செய்திகள் ஈழ நாட்டிலே. உட்பக்க செய்திகளை பார்த்தால் நல்லூர் பெருந்திருவிழா தொடர்பான செய்தி. நல்லூர் பெருந்திருவிழாவின் 20ஆம் நாளான நேற்று பட்டி திருவிழாவும் தொடர்ந்து சந்தான கோபாலர் வீதியுலாவும் நடைபெற்ற வேளை எடுக்கப்பட்ட படம் இங்கே பிரதானமாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கிய செய்தியாகவும் அது காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. படத்துடன் காப்பாற்றப்பட்ட மீனவர்கள் இந்திய துணை தூதரத்திரம் என்கிற செய்தி. புலோலி விபத்தில் காயமடைந்தோர் பலி. இணுவிலில் அஞ்சலி நிகழ்வு. அமரர் மருத்துவர் கந்தையா பாலசுப்ரமணியத்தின் அஞ்சலி நிகழ்வு இன்று வியாழக்கிழமை மாலை 4:30 மணிக்கு இணுவில் அறிவாலயத்தில் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. யுக்தியாவில் 663 பேர் கைது. டெலோ தலைவர் சபாரத்தினத்தின் 72வது ஜனன தினத்தில் அஞ்சலி. ஜெருசலேமில் தூதரமா மறுக்கிறார் ஜனாதிபதி. 650 கைபேசிகளுடன் ஒருவர் கைதானார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் முருகன் மாநாட்டு தீர்மானம் குறித்து கூட்டணி தலைவர்களுக்கு விளக்கம், அமைச்சர் சேகர்பாபு தகவல். விஜய் கட்சி கொடியிலிருந்து யானை அகற்ற வேண்டும், பகுஜன் சமாஜ் கட்சி போர்க்கொடி. அரசமைப்பு சட்டத்தை இந்திரா காந்தி சிதைத்தது பற்றி அறிந்து கொள்ளுங்கள், இளைஞர்களிடம் அண்ணாமலை வலியுறுத்தல். தமிழகத்தில் கல்வியை குறிவைத்து அளிக்க நினைக்கிறது மத்திய அரசு, சபாநாயகர் அப்பாவு குற்றச்சாட்டு. ஏனைய உள்ளூர் செய்திகளை பார்த்தால் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட களைநாசினிகள் ஆவரங்காலில் சிக்கின, விவசாய திணைக்களம் அதிரடி நடவடிக்கை. வெப்பநிலையால் தோல் நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை. இறப்பர் செய்கைக்காக உரமானியம் வழங்க விவசாய அமைச்சு தீர்மானம். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது நேரம் ஒதுக்கும் முறை இடைநிறுத்தம். ஐஸ் போதைப் பொருளுடன் 6 இளைஞர்கள் கைது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி விடுமுறை, சர்வதேச இந்து மத பீடம் கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. உயிலங்குளம் வீதியில் விபத்தில் மூவர் காயம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது போலியான வாக்குறுதிகளினால் மக்களுக்கு எதுவுமே கிடைக்காது, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ரணில் விடுத்துள்ள சவாலை அனுர சஜித் ஏற்க வேண்டும், வேலுக்குமார் எம்பி கோரிக்கை. புலிகள் அமைப்பு அளித்ததால் தான் மஹிந்தவை விட்டுச் செல்ல மனமில்லை, பெரமுனவின் டி வீரசிங்க எம்பி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அரிய நேத்திரனை ஆதரித்து வவுனியாவில் துண்டு பிரசுரம். இனவாதம் என்பது நாட்டில் இருக்கும் மற்றும் ஒரு அரசியல் செயற்திட்டமே என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். சஜித் பிரேமதாச ஆட்சியில் பெண்களுக்கு விசர திட்டம் கூறுகிறார் ஹிருணிக்க. பழமைவாதத்தை இன்னும் முன்வைக்கும் அனுர சஜித் பிரசன்ன ரணதுங்க குற்றச்சாட்டு. அரசியல் மாற்றத்துக்காகவே ஜனாதிபதியுடன் இணைந்தேன் கூறுகின்றார் மஹிந்தானந்த. வவுனியாவில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் அலுவலகம் திறந்து வைப்பு. திசை காட்டி வெற்றி பெறுவதற்காக மக்களை அதிகம் பாடுபடுகின்றனர் அனுரகுமார சுட்டிக்காட்டு. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் பரந்தனில். சமூக வலைதளங்களில் போலியான பிரச்சாரங்கள் SM Marikkar குற்றச்சாட்டு. அம்பாறை கல்முனை பிரதேசத்துக்குட்பட்ட நற்பிட்டிமுனை சமூக சேவைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஒன்றியத்தின் அலுவலகமானது நற்பிட்டிமுனை ஜும்மா பள்ளிவாசல் வீதியில் திறந்து வைக்கப்பட்டதாக ஒரு செய்தி. அம்பாறையில் 5,55,432 பேர் தேர்தலில் வாக்களிக்க தகுதி, அரசு அதிபர் அபே விக்ரம தகவல். திருகோணமலை மட்டக்களப்பு தங்கங்களின் கிரிக்கெட் சமர். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அலுவலர்களுக்கு பயிற்சி திட்டம். அம்பாறை கரையோரங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் எச்சரிக்கை. பயங்கரவாதிகள் படையினர் பாகிஸ்தானில் கடும் மோதல், 35 பேர் உயிரிழப்பு என்கின்ற உலக செய்தி பக்கம். ஷேக் ஹசீனா மீது மேலும் 4 கொலை வழக்குகள், நாடு கடத்தப்படும் சூழல். எரிசக்தி உபகரணங்களை உக்ரைனுக்கு வழங்குவோம், அமெரிக்க ஜனாதிபதி பைடன் அறிவிப்பு. குடியரசுக் கட்சியினர் கமலாவுக்கு ஆதரவு. கமலா ஜனாதிபதியினால் அமெரிக்காவுக்கு பேரழிவு, எலான் மஸ்க் எச்சரிக்கை. கமலாவுடன் நேரடி விவாதம், டொனால்ட் ட்ரம்ப் சம்மதம். அணை உடைந்து அனர்த்தம், 60 பேர் உயிரிழப்பு. கிழக்கு சூடானில் சுரங்க விபத்தில் சிக்கி 8 தொழிலாளர்கள் பலி. ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஷாமியாவில் மக்கள் தங்களுக்கான சேவைகளை ஒரே இடத்தில் பெறும் வசதி தேவை, வடக்கு மாகாண ஆளுநர் வலியுறுத்து. சுவிஸ் குடும்பஸ்தர் கொலை, இருவர் போலீசாரால் கைது. ஜனாதிபதியாக எவர் வந்தாலும் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் தெரிவிப்பு. நாணய நிதியை இரண்டாம் கட்ட நிதி உடன்படிக்கைக்கு அங்கீகாரம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மூலோபாய திட்டத்துக்கு அங்கீகாரம். நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி, நல்லூரில் கண்காட்சி ஆரம்பம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இறுதி பக்கத்திலே பார்த்தால் நிரந்தர விசா கிடைக்காத விரக்தியால் இலங்கை அகதி ஆசியில் உயிர் மாய்ப்பு. உள்துறை அமைச்சின் முன் போராட்டத்திலும் ஈடுபட்டவர். ஆஸ்திரேலியாவில் நிரந்தர விசாவை வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அகதி கோரிக்கையாளரான மனோ என்பவர் தீமூட்டி தற்கொலை செய்துள்ளார் என்கின்ற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தென்னிலங்கை தரப்புகளோடு பேச்சுவார்த்தை தேவையற்றது கூறுகிறது தமிழர் விடுதலை கூட்டணி. சர்வதேச கூட்டுறவு தின விழா யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
நேற்று நடைபெற்றதாக அந்த செய்தி காணப்படுகிறது. கைவிலங்குகளுக்கு தட்டுப்பாடு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணில் தேர்தலில் போட்டியிட தடை கோரும் மனு நிராகரிப்பு. சொபாதனவி சுழற்சி மின் நிலையத்தின் சுழற்சி கட்டத்தை திறந்து வைத்தார் ரணில். சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் எந்த கலந்துரையாடலுக்கும் தயார், ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இலங்கைக்கு வருகை என்கிறவாறு செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதானமான செய்தியாக அமைந்திருக்கின்றது. அடுத்து நாங்கள் வலம்புரி பத்தினுடைய செய்திகளுக்குள் செல்லலாம். வலம்புரியுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது, அதிகார பகிர்வு தொடர்பில் நிலைப்பாட்டை வெளியிடுங்கள், ஜனாதிபதி வேட்பாளரிடம் சிவில் சமூக அமைப்புகள் கோரிக்கை. அதாவது இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு அதிகார பகிர்வு தொடர்பில் தங்கள் நிலைப்பாட்டை வெளியிடுமாறு ஜனாதிபதி வேட்பாளரிடம் சிவில் சமூக அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி. பங்களாவில் காற்றழுத்தம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தொடர் காய்ச்சல், குடும்ப பெண் உயிரிழப்பு ஊர்காவல்துறையில். வரியை மீளாய்வு செய்ய IMF உடன் இணக்கம் ஜனாதிபதி ரணில். அலங்காரக்கந்தனின் கைலாச வாகனம் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த வாகனம் கைலாச வாகனம் தொடர்பான படத்துடன் ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் போலியான கருத்து கணிப்புகள், வாக்காளர்களுக்கு மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை. விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய கார் சாரதியை நையப்புடைத்த இளைஞர்கள் வவுனியாவில் சம்பவம். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொறுப்பை பெரமுன ஏற்கும் நாமல். பருத்துறையில் நபரொருவரின் சடலம் மீட்பு. ஜனாதிபதி ரணில் சைத்தின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று என்கிறவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் நாடளாவிய ரீதியில் 663 பேர் கைது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளாக ரசாயன கிருமி நாசினிகளால் மண்வளம் குன்றும் அபாயம் என்கிற செய்தி. ஜனாதிபதி ஆவதற்கு அன்ற பொருத்தமற்றவர் விக்னேஸ்வரன் எம்பி. நாட்டை குழப்பி பதவியில் தொடர ரணில் சூழ்ச்சி, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகள் என்கிறவாறு ஒரு செய்தியை உட்பக்கத்திலே பார்த்தால் ரணிலுடன் இணைய உள்ள சில தமிழ் எம்பிக்கள் என்ற தலைப்பிலே அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. காரைநகர் ஐங்கரன் கடினங்களை கச்சிதமாக கடந்த பேராளுமை என்கின்ற ஒரு ஆக்கம் என் விஜயசுந்தரம் அவர்களுடைய ஆக்கம் இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் அசத்தல் தொடரை இழந்த தென்னாப்பிரிக்கா. சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து டேவிட் மாலன் ஓய்வு என்கிற ஒரு செய்தி, இங்கிலாந்து அணியின் துடுப்பாட்ட வீரர். நல்லூரான் திருவிழாவை நான் கண்டு கொண்டேன் என்கின்ற ஒரு ஆக்கமும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் தேர் தீர்த்த உற்சவத்தினை முன்னிட்டு தீவு பகுதியிலிருந்து செயலாற்றும் பேருந்துகள், ஐப்போச வடக்கு சகல பாதைகளிலும் செயலாற்றும் பேருந்துகள் மற்றும் யாழ் சாலையின் பேருந்துகள் யாவும் புறப்படும் இடங்களிலிருந்து நல்லூர் ஆலயம் வரை செயலாற்றும் திகதி தேர் 1/9/2024, தீர்த்தம் 2/9/2024 என ஐப்போச வட யாழ் சாலை முகாமையாளர் அறிவித்துள்ளார் என்கிற செய்தி. உச்சத்தை தொட்ட இஞ்சியின் விலை, இந்த நிலையில் தற்போது சந்தையில் 1 கிலோகிராம் இஞ்சியின் விலை 3200 ரூபாயாக உயர்வடைந்திருப்பதாக காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இலங்கை வருகை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி நல்லூரில் விழிப்புணர்வு கண்காட்சி. வவுனியா குடிவரவு குடியகல்வு முன்பாக குழப்ப நிலை, போலீசார் கடமையில். தேசிய வாசிப்பு மாதத்தை முன்னிட்டு வலிகிழக்கு பிரதேச சபையின் புத்தூர் பொது நூலகத்தினால் வீட்டுத் தோட்டம் மற்றும் வீட்டு நூலகம் வைத்திருப்போரையும் ஊக்குவிப்பதற்கான போட்டிகள் நடைபெற உள்ளன என்கிற செய்தி. உணவகங்களில் திடீர் பரிசோதனை நடவடிக்கை. வர்த்தகர் ஒருவருக்கு 1.5 லட்சம் ரூபாய் தண்டம். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கிருமி நாசினிகளை இறக்குமதி செய்து விற்பனை செய்து வந்த வர்த்தகர் ஒருவருக்கு 1.5 லட்சம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. மண் சரிவு அபாய பகுதிகளில் 1386 குடும்பங்கள் தேசிய கணக்காய்வு அலுவலகம் அறிக்கை. மத்திய கிழக்கில் பதற்றம், எண்ணெய் விலையில் மாற்றம். முதல் மின் உற்பத்தி நிலையம் திறப்பு என்கிற செய்தி. ஐஸ் போதைப் பொருளுடன் 6 இளைஞர்கள் கைது, உடையார்கட்டு குரவில் பகுதியில். வெளிநாட்டுச் செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் பிரதமர் மோடி சிங்கப்பூர் விஜயம் என்கிற செய்தி. ரஷ்யாவின் 100 குடியேற்ற பகுதிகளை கைப்பற்றிய உக்ரைன் ராணுவம், 600 ரஷ்ய வீரர்கள் அதிரடி கைது. சான்ஷன் புயல் ஜப்பானுக்கு எச்சரிக்கை, இடைநிறுத்தப்பட்ட முக்கிய சேவைகள் என்கிற செய்தி. பழிக்கு பழி கணிக்க முடியாத அளவில் இருக்கும் எச்சரிக்கை விடுத்த ஈரான். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் படுகொலைக்கு பழி தீர்ப்பது உறுதி என தெரிவித்துள்ள ஈரான் எவரும் கணிக்க முடியாத வகையில் அது இருக்கும் எனவும் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. அரிசிக்கு அவதிப்படும் ஜப்பான் மக்கள் என்கிற செய்தி. பிரபஞ்சத்தில் சூரியனை விட 500 ட்ரில்லியன் மடங்கு பிரகாசமான பொருள், வாயடைத்த விஞ்ஞானிகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அதாவது பிரபஞ்சத்தில் சூரியனை விட 500 ட்ரில்லியன் மடங்கு பிரகாசமான ஒளிரும் பொருளை வானியலாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஐரோப்பிய தெற்கு ஆய்வகத்தின் VLT எனப்படும் மிகப்பெரிய தொலைநோக்கி மூலம் இதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதுவரை எங்கும் கண்டிராத அளவுக்கு இது மிகவும் பிரகாசமாக உள்ளதாகவும் தெரிவித்தனர். மத்தியில் கருந்துளைகளை கொண்டு விண்மீன் திரள்கள் சூழ்ந்த இவ்வகையான ஒளிர்வது குவாசஸ் என்று அழைக்கப்படுகிறது. மத்தியில் உள்ள கருந்துளைகளால் குவாசஸ் இயக்கப்படுகிறது. இந்த கருந்துளைகளில் வாயு மற்றும் தூசிகள் அண்டும் போது மின்காந்த கதிர்வீச்சு வெளிப்படுகிறது. இதுவே அதன் ஒளிரும் தன்மைக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் தான் இதுவரை கண்டறியப்படாத பிரகாசமான குவாசர் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட குவாசர் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சூரியனை விட 500 ட்ரில்லியன் மடங்கு பிரகாசமுடைய இந்த குவாசருக்கு J0529-4351 என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த குவாசர் பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதால் அதன் ஒளி நம்மை வந்தடைய 12 பில்லியன் ஆண்டுகளுக்கு மேல் எடுத்துக்கொண்டதாக வானியலாளர்கள் தெரிவிக்கின்றனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதிகரிக்கும் வெப்பம் தோல் நோய் ஏற்பட வாய்ப்பு, வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை என்கிற செய்தி. ஆகவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஒரு நாளைக்கு 2 முறை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீர் பானங்கள் அருந்த வேண்டும், அதாவது இயற்கையான தண்ணீர், எலுமிச்சை, இளநீர் போன்ற பருக வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் வாக்கு வலிமையை சர்வதேசத்துக்கு காண்பிப்போம், தமிழ் பொது வேட்பாளர் தெரிவிப்பு.
சிமிக் பூங்கா திறந்து வைப்பு என்கிற ஒரு செய்தி. வடக்கின் நீளங்களின் துடுப்பாட்ட சமர் நாளை ஆரம்பம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் திடீர் போலீஸ் சோதனை வேண்டும், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆளுநர். ரணில் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்குமாறு கோரிய மனு நிராகரிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக வலைதளங்களில் மேற்கொள்ளப்படும் கருத்து கணிப்புகளை நிறுத்த நடவடிக்கை. சட்டவிரோத பொருட்களுடன் கட்டுநாயக்கவில் ஐவர் கைது. இவை இன்றைய வலம்புரியிலேயே சில முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்ற செய்திகளாக காணப்படுகிறது. நாமல் ஜனாதிபதியானால் குடும்ப ஆட்சி மீள மலரும், அனுர சுட்டிக்காட்டு என்கின்ற தலைப்பிலும் இங்கே ஒரு செய்தி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. அடுத்து நாங்கள் ஏனைய செய்திகள் வரிசையிலே ஏனைய பத்திரிகைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்க்கலாம் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம். உதயனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழரசு கட்சிக்குள் விரைவில் தனி அணி, விக்னேஸ்வரன் எம்பி தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி. தமிழரசு கட்சிக்குள் மாற்று அணி ஒன்று உருவாக உள்ளதாக நானும் அறிகிறேன், அவ்வாறு நடந்தால் அதற்கு ஒருவரே காரணமாக இருப்பார் என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் நீதியரசர் மணக்காவி விக்னேஸ்வரன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி. வவுனியாவில் கொலை, ஒருவர் கைது, மக்களின் ஆசையுடன் ஆட்சிக்கு வருவேன், டீல் அதிகாரம் தேவையில்லை, அம்பாறையில் சஜித் முழக்கம். மன்னாரில் கோர விபத்து, மூவருக்கு படுகாயம். ஜனாதிபதி தேர்தலை தமிழர் தரப்பு கோரிக்கையான சர்வஜன வாக்கெடுப்பு ஆக்குவோம். அதாவது ஜனாதிபதி தேர்தலை தமிழர் தரப்பு கோரிக்கைக்கான சர்வஜன வாக்கெடுப்பாக்குவோம். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்குமாறு யாழ்ப்பாணம் வணிகர் கழகம் கோரிக்கை. காய்ச்சலால் ஒருவர் இறப்பு சாவு என்கிற செய்தி. எந்த விஞ்ஞாபனம் உண்மையானது, கட்சிகள் பிடுங்குப்பாடு. யாழ்ப்பாண நகரப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகள். ஜனாதிபதி தேர்தல் 23 வேட்பாளர்கள் ஹப்சிப். யாழ் மாவட்டத்தில் ரூபா 322 மில்லியன் செலவில் 826 திட்டங்கள் முன்னெடுப்பு, வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. மக்கள் மகிழ்விலேயே நாட்டின் உயர்வுண்டு, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ஜனாதிபதி செயலக நிதி எம்பிக்களுக்கானதல்ல, சுமந்திரன் எம்பி சுட்டிக்காட்டு. ரணிலின் மேடையில் மஹிந்தவுக்கு பாராட்டு, தடுமாறிய பெண் எம்பி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்தல் வன்முறை, சுமணரத்ன தேரர் கைது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளர் வினோ எம்பி எதிர்ப்பு, கட்சி எடுத்த முடிவு சரியோ தவறோ என்பதற்கப்பால் தனிப்பட்ட ரீதியில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற முடிவோடு நான் இணங்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வினோனாலிங்கம் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ரணில் வந்திருந்தால் தமிழீழம் மலர்ந்திருக்கும் கூறுகிறார் டலஸ் எம்பி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அனுராவுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்தால் ஜனாதிபதி செயலக நிதி எம்பிக்களுக்கானது அல்ல, சுமந்திரன் எம்பி சுட்டிக்காட்டு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லூர் திருவிழா 21ஆம் நாள் நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் அமைந்திருக்கிறது. அதே போன்று ஆன்மீக அருளுரை வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவ பெருவிழாவின் 21ஆம் நாள் நிகழ்வை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தின் ஏற்பாட்டில் சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகளின் விவேகம் எனும் தலைப்பிலான ஆன்மீக அருளுரை ஆதீன வளாகத்தில் இன்று வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு இடம்பெறும் என்கிற செய்தி. சைவ சித்தாந்த பண்டிதர் தேர்வு யாழ்ப்பாண சைவ பரிபாலன சபை நடாத்தும் சைவ சித்தாந்த பிரவேச பண்டிதர், சைவ சித்தாந்த பால பண்டிதர், சைவ சித்தாந்த பண்டிதர் பரீட்சைகள் எதிர்வரும் புரட்டாதி மாதம் நடைபெற உள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஐநா கூட்டத்தொடர்களை தேர்தல் பரபரப்பில் மறக்காதீர் டெலோ சுட்டிக்காட்டு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இணையவழி கடவுச்சீட்டு இடைநிறுத்தம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் தேர்தல் தொகுதிக்கான தபால் மூல வாக்களிப்பு வாக்குச்சீட்டு விநியோகம் என்கிற செய்தி. 2025க்கான பாடநூல் அச்சிடலுக்கு அனுமதி, அபிவிருத்திக்கான AI திட்டம் விரைவில், கச்சதீவில் மீட்கப்பட்ட இந்திய மீனவர்கள் தூதரத்திடம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சியில் தமிழ் பொது வேட்பாளர் இரண்டாம் நாள் பரப்புரை, கச்சதீவில் மீட்கப்பட்ட இந்திய மீனவர்கள் தூதரத்திடம், நீலங்களின் சமர் நாளை ஆரம்பம் என்கிற ஒரு செய்தி கிரிக்கெட் தொடர்பான செய்தியாக காணப்படுகிறது. அடுத்து பார்க்கின்ற பொழுது பனம்பழத்துக்கு மவுசு. யாழ் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்பாக உள்ள முற்றோலி மைதான பகுதியில் காணப்படும் பனைமரங்களிலிருந்து விழும் பனம்பழங்களை போட்டி போட்டுக்கொண்டு பொறுக்குவதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சிலர் பொறுக்கி செல்லும் பழங்களை விற்பனை செய்தும் வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் இந்த பழங்களை ஆர்வத்துடன் கொள்வனவு செய்கின்றனர் என்கின்றவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக உதயம் பத்திரிகையிலே காணப்படுகிறது. இவைதான் இன்றைய பத்திரிகையிலே முக்கிய செய்திகள். அதே போல தினக்குரலும் முக்கிய செய்திகளாக நாங்கள் பார்த்த செய்திகளே அமைந்திருக்கிறது. பிரதான செய்தி தினக்குரலிலே ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளியாகும் முன் பாரிய வன்முறைகளை ஏற்படுத்த பெரும் சதி என்ற தலைப்பில் நாட்டை பங்களாதேஷ் போன்ற நிலைமைக்கு தள்ளவும் திட்டம், சிவப்பு தம்பிகளுக்கு தொடர்பு விமல் வீரவங்ச கூறுகிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கைலாசவான திருவிழா தொடர்பான செய்தியும் காணப்படுகிறது. ரிசாத்துக்கு ஒதுக்கப்பட்ட 80 மில்லியன் ரூபாய் யாழ் சேலத்திற்கு கிடைத்தது பதில் அரசு தலைவர் பிரதீபன் தெரிவிப்பு என்கிற செய்திகள் காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.